ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டை வச்சு ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். மீன் குழம்பு டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு 20-25 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு 5 பல் பூண்டையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பெரிய வெங்காயம் வேண்டாங்க, சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்தளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூட ஒரு சின்ன தக்காளி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. உப்பு லைட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இப்போ தக்காளி வந்து இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கசகசா அந்த குழம்புடைய திக்னஸ்க்காக போட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா அந்த மேல் தோல் எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் இருக்குங்க. அந்த மசாலா ஆறிக்கிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே இப்போ வந்து கிரேவி ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டை கிராம்பு போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து இந்தளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் இனி 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது இந்த தாளிப்பு கூட நம்ம வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து சேர்த்துறேன். ஏன்னா தக்காளி வந்து வதக்கும் போது போட்டோன்னா அந்த டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்குங்க. சின்ன தக்காளியை எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. தக்காளி ஈஸியாக குக் ஆகி வந்துடும். இப்போது தக்காளி இந்தளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ வந்து நம்ம மசாலாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் பக்கமாக மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு அந்த பச்சை வாசம் போயிட்டால் போதுங்க. நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் வந்து ஊற்றிக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அந்த பேஸ்ட் வந்து இப்போ உள்ளே சேர்த்திக்கலாம்.
தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போது 1 டீஸ்பூன் உப்பும் நான் போட்டுட்டேன்.
இனி எடுத்து வச்சோம் இல்லைங்களா பலாக்கொட்டை, அதையும் வந்து இனி உள்ளே சேர்த்திக்கலாம்.
நீங்கள் குக்கர்லேயே டேரெக்டாக இது வந்து ஒன் பாட் கிரேவியாகவும் நீங்கள் செய்யலாம். இல்லை நம்ம தனியாக பாத்திரத்துலேயும் வேணாலும் செய்யலாம். ஆனால் பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குறைஞ்சது ஒரு 15 மினிட்ஸாவது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். இப்போ தண்ணி எனக்கு கொஞ்சம் இன்னுமே திக்காக இருக்குது, அதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிடுறேங்க. ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா கிரேவி வந்து நல்லா வெந்து நல்லா மணம் வந்துடுச்சுங்க. பட் பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, சாஃப்டாக இல்லை. அதனால் மறுபடியும் வந்து இதை வந்து இன்னொரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா குக் ஆகி வந்துருங்க.
இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மணத்தோட பலாக்கொட்டையும் நல்லா சாஃப்டாக வெந்து நமக்கு வந்துருச்சு. ஃபைனலாக மல்லி இலை தூவி நம்ம வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பலாக்கொட்டை வந்து அமுத்துனா நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு இருந்தாவே போதுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான palakottaikulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி கூடயும் நல்லாயிருக்கும். பலாக்கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.